வணக்க மக்களே, புதினா இலைகளும் அதனுடைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பிரச்சனையை குணப்படுத்தக்கூடியது இந்த புதினா இலை மக்களே. புதினா இலையில மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கு. ஆஸ்துமா பிரச்சனை, உள்நாக்கு வளரக்கூடிய பிரச்சனை, மூட்டு வலி பிரச்சனை, இது எல்லாத்தையுமே குணப்படுத்துறதுக்கு நீங்க புதினா இலைகளை எடுத்துக்கலாம். புதினா உங்களுடைய உடல் சூட்டை தணிக்க உதவும். தொண்டை புண் இருக்கிறவங்க புதினா கீரையை அரைச்சு தொண்டையினுடைய வெளிப்பகுதியில பத்து மாதிரி போட்டாங்கன்னா தொண்டை புண் ஆறிடும். புதினா கீரையை அறுபது கிராம் அளவில் எடுத்து இருநூறு மில்லி லிட்டர் தண்ணீர்ல மூணு மணி நேரம் ஊற வச்சு அந்த தண்ணீரை நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வயிற்று பொறுமல் நீங்கும். வயிற்று புழுக்களை அரிக்கிறது அழிக்கிறதுக்கு கூட நீங்க இந்த புதினா இலைகளை எடுத்துக்கலாம் மக்களே. ஸோ வாங்க, புதினா இலைகளுடைய மருத்துவ நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பத்தி உங்களுக்கு விளக்கமாக சொல்றேன். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்க இன்னும் நம்மளோட Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஆஸ்துமா நோயை கட்டுப்படுத்தும் புதினா மக்களே. ஆஸ்துமா நோயை குணப்படுத்துறதுக்கு நீங்க புதினாவை எடுத்துக்கலாம். ஆஸ்துமா அப்படின்னு சொல்லக்கூடிய கொடிய நோய் மனிதருடைய நுரையீரல் பகுதியை பாதிப்படைய செஞ்சு சுவாச கோளாறு பிரச்சனையை ஏற்படுது. ஆஸ்துமா பிரச்சனை அப்படின்றது ஒவ்வாமை போன்ற நோயாலும் நமக்கு வரும். ஸோ அலர்ஜியாலும் ஆஸ்துமா ப்ராப்ளம் வரும். ஆஸ்துமா நோய் இருக்கிறவங்க புதினாவை பக்குவம் செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மூச்சு விடுதலை சிரமம் உள்ளவர்களுக்கு விரைவில் அந்த பிரச்சனை குணமாயிடும். ஆஸ்துமா பிரச்சனை வராமல் தடுக்கிறதுக்கும் ஆஸ்துமா பிரச்சனையை விரைந்து நீங்க குணப்படுத்துவதற்கும் உங்களுடைய மருந்து பொருள்களோட சேர்த்து நீங்க இந்த புதினா இலைகளையும் எடுத்துக்கோங்க. ஆஸ்துமா பிரச்சனை தீர்வதற்கு இது உதவிகரமாக இருக்கும். குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை குணப்படுத்தும் புதினா இலை மக்களே. புதினா எண்ணெய் எரிச்சல் கொண்ட உங்களுடைய குடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த மருந்தாக விளங்குகிறது. புதினா குடலில் இருக்கக்கூடிய தசைப்பிடிப்பை உங்களுக்கு குறைச்சி குடலில் உண்டாகக்கூடிய எரிச்சலை சரி செய்யுது. தொடர்ச்சியாக வயிற்றுப்போக்கு இருக்கிறவங்கெல்லாம் சிறிதளவு புதினா இலைகளை எடுத்து உணவுல சேர்த்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா வயிற்றுப்போக்கு பிரச்சனை முற்றிலுமாக குணமாகும். ஸோ அதை நீங்கள் பச்சையாகவும் கூட அந்த புதினா இலைகளை அப்படியே சாப்பிடும்போது தொடர்ச்சியான வயிற்றுப்போக்கு உங்களுக்கு குணமாயிடும் மக்களே. தலைவலி உங்களுக்கு ஏற்பட்டா கண்டிப்பாக அந்த தலைவலியை தடுக்கிறதுக்கு நீங்கள் புதினா இலைகளை எடுத்துக்கலாம். ஒற்றை தலைவலி இருக்கிறவங்க புதினா எண்ணெயை தலையில தேய்த்து வர ஒற்றை தலைவலி குணமாகும். மேலும் ஒற்றை தலைவலியால் அடிக்கடி அவதிப்படுபவர்கள் புதினாவை அரைத்து நெத்தியில பத்து மாதிரி போட்டு வந்தீங்கன்னா விரைவில் சரியாகும். நீங்க இந்த புதினா இலைகளை உங்களுடைய சமையலில் நீங்க எடுத்துக்கும் போது அல்லது அப்படியே வெறுமனே நீங்க பச்சையாக புதினா இலைகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தலைவலி வருவது தடுக்கப்படும், தலைவலி உங்களுக்கு குணமும் படுத்தப்படும். பாலூட்டக்கூடிய தாய்மார்களுக்கெல்லாம் புதினா இலை ரொம்ப ரொம்ப முக்கியம் மக்களை. ஆறு மாத காலம் வரைக்குமே பிறந்த குழந்தைகளுக்கு பால் கொடுக்கிறது அப்படின்றது மிகவும் அவசியம். தாய்மார்களிடம் குழந்தைகள் அழுத்தி பால் குடிக்கிறதெல்லாம் அவங்களுடைய மார்பகத்துல காயங்கள் மற்றும் வலி உண்டாகிறது. பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் புதினா இலையை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய மார்பக காம்புகளில் உண்டாகக்கூடிய வலி மற்றும் காயங்களை பெரிதும் பாதிப்படையாம இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் குறைச்சிரும். ஸோ அதுக்கு அவங்க புதினா இலைகளை எடுத்துக்கலாம். வாய் துர்நாற்றம் குறிப்பாக நீங்கி போறதுக்கு நீங்க புதினா இலைகளை எடுத்துக்கலாம் மக்களே. உணவுகள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வாய் துர்நாற்றம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாயில புதினா இலைகளை போட்டு மென்று சாப்பிட்டாலே வாய் துர்நாற்ற பிரச்சனை இருக்காது.
உணவிலிருந்து பற்கள் மற்றும் ஈறுகளினுடைய இடுக்கு பகுதிகளில் தங்கக்கூடிய கிருமிகளை புதினா இலை சாற்றில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் முற்றிலுமாக அழித்து பற்கள் மற்றும் ஈறுகளை பாதுகாப்பாக வச்சிருக்கும். உங்களுடைய குடல் வந்து சுத்தமாக இல்லைன்னா கூட உங்களுடைய வாய் துர்நாற்றமாக தான் இருக்கும். ஸோ உங்களுடைய குடலை சுத்தப்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் புதினா இலைகளை எடுக்கிறது எடுத்துக்கோங்க. அப்போ குடல் இருக்கக்கூடிய க கழிவுகள்லாம் வெளியேற்றப்படுவதால் உங்களுக்கு வாய் துர்நாற்றம் நீங்கி போயிடும். ஸோ உடனே உங்களுக்கு வாய் துர்நாற்றம் நீங்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா புதினா இலைகளை எடுத்து மென்று சாப்பிட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாய் துர்நாற்றம் நீங்கி போயிடும். வாந்தி வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா புதினா இலைகளை நீங்கள் எடுத்துக்கோங்க மக்களே. இப்போ சிலருக்கெல்லாம் சாதாரணமாகவே வாமிட் பிரச்சனை ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளியில அதிகமாக பயணம் செய்வதெல்லாம் வாமிட் பிரச்சனை ஏற்படும். அதிகமாக வாமிட் எடுக்கிறவங்க புதினா இலைகளை நசுக்கி அந்த இலைகளினுடைய வாசனையை முகர்ந்து வந்தாங்க அப்படின்னா வாமிட் பிரச்சனை குறையும். மேலும் வயிற்று புரட்டி வாந்தி வரக்கூடிய நிலையில் இருக்கிறவங்கெல்லாம் முன்பாகவே வந்து சிறிது புதினா இலைகளை சாப்பிட்றதால வாந்தி ஏற்படாமல் தவிர்க்கலாம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. உணவு நிபுணர்களும் குறிப்பிடுறாங்க, மருத்துவர்களும் அதுதான் உங்களுக்கு அட்வைஸ் சொல்றாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்திக்கிறதுக்கு புதினா இலைகளை எடுத்துக்கோங்க. குறிப்பாக வாந்தி வராமல் தடுக்கிறதுக்கும் வாந்தி வரக்கூடிய பிரச்சனையை நீங்க குணப்படுத்திக்கிறதுக்கும் புதினா இலைகளை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையை புதினா இலைகள் கியூர் பண்ணிடும். இன்னும் குறிப்பாக வாய் துர்நாற்றம் நீங்கி போவதற்கு, குடலை சுத்தப்படுத்துவதற்கு புதினா இலைகளை நீங்க தொடர்ந்து எடுத்துக்கோங்க. புதினா இலைகள் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.